பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை 10/2/2017 அன்று வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சீமை கருவேல மரங்களும் 15 தினங்களுக்குள் அகற்றப்பட உள்ளது. மேற்படி கருவேல மரங்கள் அதிக அளவில் நிலத்தடி நீரையும் காற்றில் உள்ள ஈரப்பதத்தையும் உறிஞ்சுகிறது. மேலும் இதனால் குடிநீர் தட்டுப்பாடு, நிலத்தடி நீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டு சுற்றுச்சூழல் சீர்கேடு அடைய வாய்ப்புள்ளது. ஆகவே ஏரி குளங்களில் உள்ள சீமை கருவேல மரங்கள் அத்துறை சார்ந்த அலுவலர்களால் அகற்றப்பட உள்ளது. பட்டா நிலங்களில் உள்ள சீமை கருவேல மரங்களை சம்பந்தப்பட்ட பட்டாதாரர், நில உரிமையாளர்கள் 10 நாட்களுக்குள் அவரது சொந்த செலவில் அகற்றிட வேண்டும். உரிய காலத்திற்குள் அவர்களது பட்டா நிலங்களில் உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்ற தவறும் பட்சத்தில் அவைகளை அகற்றிட மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ளும். இதற்குண்டான செலவுத் தொகையினை சம்பந்தப்பட்ட பட்டாதாரர்கள், நில உடைமைதாரர்களிடமிருந்து வசூலிக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பினை உரிய காலத்திற்குள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அமுல்படுத்திட ஏதுவாக இந்த முக்கிய பணிக்கு பட்டாதாரர்கள், நில உடைமைதாரர்கள் தங்களின் மேலான ஒத்துழைப்பினை அளிக்க வேண்டுமென தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். நன்றி.